ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 5 கோடியே 69 லட்சம் மதிப்பிலான திட்டப் பணிகளுக்கு மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையத்தில் நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புற மற்றும் குடிநீர் வழங்குதல் துறை சார்பில் ரூபாய் 4 கோடியே 64 லட்சத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிக்கு பூமி பூஜையுடன் அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட 5வது வார்டு உட்பட்ட திருத்தணி சாலையில் ரூபாய் 1 கோடியே 5 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாய்வு பாலம் அமைக்கும் பணிக்கும் அமைச்சர் ஆர். காந்தி அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம், சோளிங்கர் நகர மன்ற தலைவர் தமிழ்செல்வி உட்பட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் என ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
அதுக்கே அவங்க வாய மூடுறாங்க அந்த வெயிட்டுக்கு. கலெக்டர் தெரியலையா? ஆ, இருக்கேன். தெரியுதா?
இன்னொன்று கொடுங்க, அமைச்சர்கிட்ட ஒன்று கொடுங்கண்ணா. என்ன?